டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் நில அதிர்வால் சில வினாடிகள் கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். பாகிஸ்தான் நாட்டின் கரோர் நகருக்கு தென்மேற்கே 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தை மையமாக கொண்டு நண்பகல் 12:58 நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமிக்கு அடியில் 33 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.8 பதிவானது. இதன் தாக்கம் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத், கராச்சி உள்ளிட்ட நகரங்களிலும், இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்களிலும், தலைநகர் டெல்லி மற்றும் NCR பகுதிகளிலும் உணரப்பட்டது. சில வினாடிகள் மட்டுமே நீடித்த நில அதிர்வால் வீடுகளில் இருந்த பொருட்கள் அதிர்ந்ததாக மக்கள் தெரிவித்தனர். உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.